நிறைய யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய இருந்தது. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது best laser dental clinic தான்.
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல இருந்து நான் உங்க பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு குமரன் சார் இருக்காங்க. Chennai பம்மல்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. சாருக்கு நம்ம சிகிச்சை பண்ணி ஒரு வாரம் ஆயிருக்கு. இப்போ அவருக்கு நம்ம இம்பிளான்ட் மூலமா பிக்சடா இருபத்தி நாலு பற்கள் கொடுத்துருக்கோம். சாருக்கு பல பல் பிரச்சனைகள் பல வருடங்களா இருந்திருக்கு. கழட்டி மாட்ட செட்டு பயன்படுத்தி இருந்திருக்காங்க. நிறைய பற்கள் சொத்தை ஆகி பாதிக்கப்பட்டு எல்லா பற்களும் உடைஞ்சிருக்கு. இருக்கிற மீதி பற்களும் ரொம்ப பலவீனமா ஆடிட்டு இருந்துச்சு. அனைத்து பாதிக்கப்பட்ட பற்கள் எல்லாமே எடுத்து நம்ம இம்பிளான்ட் பொருத்தி இப்போ பிக்சடா பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட இந்த முழு இம்பிளான்ட் சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஃபஸ்ட்டு ஜீசஸ்க்கு நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா நான் நிறைய டென்டல் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிட்டு போய் எக்ஸ்ரே வெளியே எடுத்துன்னு வா, கன்சல்ட் பண்ணிவிட்டு அது ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு எழுதி கொடுத்துட்டு அது செய்கிறதுக்கே ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகிடும். அந்த டுவெண்ட்டி டேஸாக நான் அவமானப்பட்டுன்னு உட்காந்துருக்கணும் வீட்டுக்குள்ளே வேலைக்கு போய். இது ரொம்ப கஷ்டம். அடுத்தது நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய இருந்தது. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது best laser dental clinic தான். வந்தேன், மேடம் பார்த்தேன், உடனே ஃபிக்ஸட் பண்ணிட்டேன். எங்கள் ஒய்ஃபும் ஒன்றும் சொல்ல, மேடம் அந்த வ வரவேற்கும் போதே எங்கள் எனக்கு ஒரு புது நம்பிக்கை வந்தது. உள்ள என்ட்ரன்ஸில் நுழையும் போதே அந்த மரியாதை கொடுப்பாங்களா, வார்ம் welcome, happy வெல்கமாக இருந்தது. ரொம்ப சேடாக வந்தேன், ஆனால் சந்தோஷமாக தான் போகிறேன். வரும்போதே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இது இது இப்படின்ட்டு. சரி, சில பேருக்கு மணி கஷ்டம் இருக்கும், எனக்கும் பணம் கஷ்டம் தான். ஆனால் அந்த பணம் போனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்மைல் வேணும்ல. இதனால அவ்வளோ அவமானங்கள், பேசினே இருப்போம், பல்லு கீழே விழுந்துடும். அதை மறைக்கிறதுக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் லெவலே முற்றிலும் இழந்துட்டேன். இப்போ எனக்கு ஒரு புது தெம்பு, Smile is the key to steps one to success தான். இப்போ இந்த ஸ்மைலால் நான் என்ன வேணாலும் கான்ஃபிடன்ஸ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சொல்லப்போனால் மேடமோட பேச்சு ரொம்ப சூட்டபிளாக இருந்தது. அந்த மாதிரி எங்கேயும் நான் வரவேற்று பார்க்கலாமா. நிறைய டென்டல் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு வார்ம் welcome பார்க்கல. அந்த சுஜிதான்ற அசிஸ்டன்ட் நினைக்கிறேன், அந்த கஞ்சியை ஊட்டும் போது எனக்கு எவ்வளோ ஒரு பெத்த பொண்ணு எப்படி ஊட்டமோ அந்த மாதிரி ஊட்டினாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு சார். அப்புறம் இம்ப்ளான்ட் பண்ணார்லங்க நம்ம முருகவேல் சாரா பேர் எனக்கு, அவர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன ஒரு எறும்பு கடி கூட இல்லை, அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணார்.
Murugesh sir.
இந்த மாதிரி ஒரு மனுஷன்லாம் நீண்ட நாள் வாழ்த்துக்காக நான் வாழ்த்துறேம்மா. அடுத்தது எங்கள் மனைவிக்கு thanks சொல்லணும். மேடம் சொன்ன உடனே மேடம் என்ன சொல்றாங்களோ அதை கேளு, ஹெல்த் is வெல்த்துன்ட்டாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். If health is lost anything lost. அதனால அழகிய புன்னகை கொடுத்தது நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இங்கேருந்து டென்ட்டில் அங்கே அனுப்புனாங்க. எஸ்ரேல போனோம். எஸ்ரே போகும்போதும் பார்த்து என் தலை இடிச்சுது. உடனே அந்த மேடம் சொன்னாங்க, தலை இடிக்கணும்னா பயப்படாதீங்க சார், கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணேன்னு சொல்லி அவ்வளோ ஸ்மைலிங் பேஸோட என்னை எல்லாரும் வரவேற்றது. கோடி நன்றி சொன்னாலும் அந்த ஈடாகாதும்மா. கடவுளை பார்த்து சொல்லணும், அடுத்தது மேடம்க்கு சொல்லணும், அடுத்தது ஒய்ஃப் சொல்லணும், அடுத்தது சாருக்கு. அவர் மாதிரி ஒரு ஜென்டிலான மனுஷன் நீண்ட நாள் வாழ்ந்து என்னை போல ஏழை மக்களுக்கு, என்னை போல பற்கள் போன மக்களுக்கு அதிகமாக ஒரு செயல்படணும், அவர் நல்லா இருக்கணுன்ற. அதுக்கப்புறம் அங்கே இம்ப்ளான்ட் லேபுக்கு அனுப்புனாங்க. Doctor Nivetha madam is a very nice person. நான் தப்பு சொல்லலை, எனக்கே தெரியுது மூணு பல்லுங்க இடிக்குது, கொஞ்சம் சைடு ஆகுதுன்னு. கரெக்டாக துல்லியமாக கண்டுபிடிச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டர் பார்க்கல. எங்கன்னா போவோம், இதை எடுத்துன்னு வா, ஐம்பதாயிரம் எடுத்துன்னு வா, இருபதாயிரம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்னுவாங்க. ஃபைவ் டேஸ்லேயே எனக்கு கொடுத்த அந்த பெஸ்ட் லேசர் கிளினிக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி. என் உள் மனதுலேருந்து சொல்கிறேம்மா, இனிமேல் என் லைஃப் ஹாப்பியாக தான் இருக்கும். நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஃபஸ்ட்டு டீச்சராக இருக்கும் போதே இருந்திருக்கிறேன் ப்ரைவேட் ஸ்கூலில். இப்போ நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறேன். அது நிறைய பேரை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாம் கஷ்டமும் போயிடுச்சு. அதனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நம்பிக்கையோடு வாங்க, சந்தோஷத்தோடு தான் போவீங்க. அந்த your sorrow will be turn into joy தான். அதை தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் என்ன போல நிறைய பேர் இந்த வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்த எல்லா ஸ்டாஃபுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். வணக்கம்.
Thank you sir. Sir, இப்ப நிறைய நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இம்பிளான்ட் சிகிச்சைக்காக இவ்வளவு செலவு பண்ணணுமா, இவ்வளவு செலவு பண்ணி நான் பல்ல கட்டணுமா, இருக்கிற பல்லோடய நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல நாற்பது வயசு ஆகுது, நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, இப்பவே எல்லா பற்களையும் எடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நகை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், மணி எப்போ வேணாலும் வரமா, புன்னகை இல்லைன்னா வராது. நம்ம வாழ்கிற குறுகிய காலத்தில் நம்மளால முடிஞ்சதை நம்ம செயல்படுத்தினா, இப்போ எழுத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பல்லா சொத்த விழும், அப்புறம் வந்து அந்த கிருமிலாம் படும், அப்புறம் கேன்சர் லெவலுக்கு போவோம். நான் ஓப்பனாக பேசிக்கிறேன். ஏன்னா அதுக்கு நம்ம பணத்தை பார்க்காத நம்மளோட ஹெல்த்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக நான் நிறைய நாள் வாழலாம்.
இங்கே வந்து ஃபைவ் டேஸ் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. என்னால் எல்லாமே சாப்பிட முடியுது. சின்ன சின்ன தவறுகளை கூட அவ்வளோ அன்பாக செய்கிறது எனக்கு பெருமிதமாக இருக்குது.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு வர்றதுனால ஆஹ் யூடியூப்ல இருக்கிற மாதிரி தான், யூடியூப்ல பேசுற மாதிரி தான் இருக்குமா, ஆஹ் எல்லாமே வந்து யூடியூப்ல காட்டுற மாதிரி தான் இருக்குமான்னு ஒரு சந்தேகத்துல.
ஆமாம் ஏம்மா, நானே யூடியூப்ல தான்மா பார்த்துட்டு வந்தேன். யூடியூப்ல எவ்வளோ நான் சர்ச் பண்ணேன், எனக்கு பெஸ்ட் லேசர் தான் பிடிச்சது. நான் இதை வந்து உடனே வந்துடல, ஒரு வாரம் ஒரு வாரம் சர்ச் பண்ணி அவங்க பேசுகிற பேச்சு, அந்த நிவேதா மேடம், அப்புறம் சிந்தாமணி டென்டல், அப்புறம் மேடம் அஞ்சலி மேடம் பேசுறது, இதெல்லாம் சர்ச் பண்ணி இங்கே போனால் நமக்கு லைஃப்பில் எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஆனால் பெஸ்ட்டாக கிடைக்கணும். அது இங்கே எனக்கு கிடச்சிது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு.
சரிங்க சார். இப்ப நிறைய பேர் வந்து இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி, இம்பிளான்ட் பண்ணா நிறைய ஃபெயிலியர் ஆயிடும் அப்படின்னு ஒரு தவறான கருத்துனாலேயே வந்து அவங்க வரதில்லை.
இல்லை, இங்கே பண்ணீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ் தாங்க. ஏன்னா என் அனுபவத்தை சொல்கிறேன், முதல் நாள் நான் தப்பை சொல்லலை, கொஞ்சம் கீறலாக இருந்தது. அப்புறம் அந்த கரெக்டாக கண்டுபிடிட்டாங்க. அந்த பைட்டுன்றதே ஒரு பத்து தடவை பண்ணியிருப்பாங்க. அந்த அளவு எங்களை பொறுமையாக பண்ணி, ஒருத்தருக்கு வாயில ஸ்மெல் வரணும்னா எவ்வளோ சகிக்கக்கூடிய தன்மை வேணும். மருத்துவர்லாம் அவ்வளோ அன்பாக பழகுனாங்க. அந்த அசிஸ்டன்ட் எல்லாம் அவ்வளோ அன்பாக பழகி எங்களுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமா. என் லைஃப் லாங் இந்த பெஸ்ட் லேசரை மறக்கவே மாட்டேன்.
சரிங்க சார். இப்போ உங்களோட சிகிச்சை வந்து நம்ம செலவு பத்தி, சிகிச்சை விவரங்கள் பத்தி சொல்லிடலாம்.
ஆ சொல்லிடுங்க.
ஓகேங்களா சாருக்கு? நம்ம மேல்தாடை கீழ்த்தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ஸ் பொருத்தி டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேல பிக்சடா பற்கள் கொடுத்துருக்கோம். தாடை எலும்பு மிக குறைவா இருந்தாலுமே கூட நம்ம செயற்கை எலும்புகள் எதுவும் பொருத்தாமல் நம்ம வந்து இம்பிளான்ட் பொருத்த முடியும். ஜைகோமா இம்ப்ளான்ஸ் எதுவும் இல்லாமல் நம்மளால இம்ப்ளான்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி டைட்டானியம் பார் கொடுத்து பற்கள் கொடுக்க முடியும். இந்த நவீன தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தி சாருக்கு நம்ம இப்போ பிக்சடா பற்கள் கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்திருக்கிறது தற்காலிக பற்கள். ஆறு மாதங்கள் கழித்து இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்களா மாற்ற வேண்டியதா இருக்கும். சார் இத்தாலி பிராண்ட் இம்பிளான்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சாரோட சிகிச்சை செலவு இம்பிளான்ட்டுக்கு மேல் தாடை கீழ்த்தாடை இம்பிளான்ட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய். அதுக்கு மேல டைட்டானியம் பார் கொடுத்திருக்கோம். ஒரு தாடை பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய், இரண்டு பாருக்கு எண்பதாயிரம் ரூபாய். இப்போ ஆன செலவு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஆறு மாதங்கள் கழித்து நீண்ட கால பற்கள் கொடுக்கும் போது ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்னு ஜி கேம் பற்கள், இன்னொன்னு ஹெச்ஐபிசி பற்கள். ஜி கேம் பற்கள் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், இருபத்தி நாலு பல்லுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். அதுவே ஹெச்ஐபிசி பற்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், இருபத்தி நாலு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய். சார் இப்ப நம்ம சொல்லியிருக்கிறது இரண்டு மாதங்களுக்கு நம்ம வந்து குறைவான உணவு, சாஃப்டான உணவு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். இரண்டு மாதங்கள் கழித்து எல்லா உணவுகளுமே சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கோம்.
சாப்பிடலாம்.
சாருக்கு நம்ம சிகிச்சை எப்படி பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, முதல் நாள் இம்பிளான்ட் இங்க பண்ணோம். மரத்து போற மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பண்ணோம். மரத்து போற மருந்து கொடுக்கறதுனால வலி எதுவுமே இருக்காது. இந்த இம்பிளான்ட் சிகிச்சைக்கு மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இரண்டாவது நாள்ல இருந்து இந்த பல்லு வைக்கிற ப்ராசஸ்க்காக நம்மளோட ஓன் லேபுக்கு நம்ம வந்து சாருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தோம்.
ஐந்து நாட்கள் இந்த பல்லு வைக்கிற ப்ராசஸ் வந்து சாருக்கு தேவைப்பட்டுச்சு.
ம்.
சோ இரண்டாவது நாள் நம்ம மெழுகளவு எடுத்தோம். சாரோட முக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றது உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மெழுகளவு எடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம கேட் கேம் டிசைனிங் முறையில பற்கள் டிசைன் பண்ணி சாரோட முகத்துக்கு அது பொருத்தமா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூன்றாவது நாள் ஒரு ட்ரையல் பொருத்தி பார்த்தோம். அந்த ட்ரையல் சாருக்கு பிடித்தமானதா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அந்த ட்ரையலை வந்து நம்ம ஒரிஜினல் பிரிட்ஜா தற்காலிக பற்கள் நம்ம நான்காவது நாள் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். தற்காலிக பற்கள் நம்ம ஃபிக்ஸ் பண்ண பிறகு அதுல எதுவும் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கான்னு செக் பண்றதுக்காக ஒரு நாள் கேப் விட்டு நம்ம ஆறாவது நாள் செயற்கை ஈர்கள் பொருத்தி இந்த தற்காலிக பற்கள் கழண்டாத மாதிரி ஸ்ட்ராங்கா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். சார், இப்போ உங்களோட புன்னகை உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்படியா? நல்லா சிரிச்சு காட்டுங்க சார். சரிங்க சார். பல் பிரச்சனைகள் இருக்கும் போது, அதாவது இந்த ஈர் பிரச்சனைகள்னால தான் பல் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா,
இந்த பல் பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க என்னெல்லாம் கஷ்டங்கள் அனுபவிச்சீங்க?
ரொம்ப கஷ்டமா. ஒரு ஒரு பல்லா விழும். அப்போ வந்து பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருப்பேன், கிளாஸ் எடுக்க முடியாது. பசங்களே பேர் வைப்பாங்க, என்ன வைப்பாங்க பசங்களே நிக் நேம் வைப்பான்ல. நான் டென்த்துக்கு எடுப்பேன் சோசியல் சயின்ஸு, பல்சர் வரா சார்ன்னுவான்.
ஓ ம்
அந்த மாதிரிலாம் இருக்கு. அது நம்ம ஜாலியா எடுத்துக்கணும். அஹ் சில பேர் கஷ்டமா இருக்கும்ல, ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது, எங்கன்னா கொய்யாக்கா கடைப்போம், பல்லு விழுந்துரும். அப்போ அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை. நிறைய டென்டல் போனால் ஆனால் சரியான தகவல் இல்லை. ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு இங்கே மட்டும்தான் இருக்கு. அதை நீங்கள் என்னை போல பாதிக்கப்பட்டவங்க பயன்படுத்திக்கிறேன்னு நான் தயவு செய்து உங்களை கேட்டுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றிம்மா.
இப்போ நீங்க உங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டது நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்.
ஏற்பாடு.
இந்த வீடியோ நீங்க கொடுத்ததுக்கு எங்க டீம் சார்பாக நன்றிகள்.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி.